இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். வணக்கம் பால், கூடுதல் தகவல் என்ன?
அதாவது எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய முக்கிய பிரச்சனைகளுக்கு நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த தொடர்ந்து மூன்றாவது நாளாக அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைய தினமும் நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளும் இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பிற்பகல் 2 மணி வரை அவைகள் இரண்டுமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினமும் நாடாளுமன்றத்தில் திமுக, congress உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே வாக்காளர் பட்டியல் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாக்காளர் சிறப்பு பட்டியல் திருத்தம் என்பது பீகாருக்கு மட்டுமல்ல, நாடு முழுவதுமே அது பெரும் பிரச்சனையாக மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை போன்றவற்றை ஆதாரமாக பெற முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது தொடர்பாக நாடாளுமன்றம் தொடங்குவதற்கு முன்பாக இன்றைய தினம் இரண்டாவது நாளாக நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். அதன் பிறகு நாடாளுமன்றத்திலும் இந்த பிரச்சனையை எழுப்பினர். ஏற்கனவே இது தொடர்பாக மாநிலங்களவையில் 25 நோட்டீஸ்களும் மக்களவையில் பல நோட்டீஸ்களும் வந்து கொடுக்கப்பட்டிருந்தன. இவை இரண்டு அவைகளிலுமே இந்த விவகாரம் விவாதத்துக்கு எடுக்க மறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் தொடர் முழக்கமிட்டதன் காரணமாக முதலில் 12 மணி வரையும் பின்னர் தற்போது 2 மணி வரையும் இரண்டு அவைகளுமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக நாடாளுமன்றம் மூன்றாவது நாளாக முடங்கி இருக்கிறது. தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் மீது விவாதம் நடத்த ஆளும் தரப்பில் அனுமதி மறுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் மசோதாக்களை தாக்கல் செய்வதிலேயே உறுதியாக இருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். மோசி.
தகவல்களுக்கு நன்றி பால்.